அனைவருக்கும் வணக்கம். உடல் நல குறியீடு அல்லது ஆரோக்கிய குறியீடு அப்படிங்கிறத நம்ம உடலை வந்து எதை வச்சு நம்ம அந்த நம்ம அதை குறிப்பிட முடியும் அப்படின்னா, பசி அப்படின்னு ஒன்று நம்ம உடலுக்கு தோன்றும். அந்த பசிங்கிற உணர்வை தான் உடல் நலத்தோட குறியீடாகவும் உடலின் ஆரோக்கிய குறியீடாகவும் நம்ம அதை வரையறுக்க முடியும். நம்ம உடல் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் வளமாகவும் இருக்கணும் அப்படின்னா அந்த பசியை நம்ம சரியான முறையில் கையாள தெரிஞ்சிருக்கணும். அதை கையாண்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா தான் உடல் நல்ல உடல் நலத்தோடையும் நல்ல ஆரோக்கியத்தோடையும் நல்ல வளமான ஒரு உடலாகவும் நம்ம நம்ம உடலை நம்ம தற்காத்துக்க முடியும். பசி அப்படின்னா என்ன அப்படின்னா, உடலோட ஆற்றல் தேவையை நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம். வெளியிலேருந்து எனக்கு ஒரு பொருள் தேவைப்படுது அப்படிங்கிறத உடல் நமக்கு ஒரு அறிவிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு தான் அந்த பசி. அந்த பசியின் பசி ஏற்படும் பொழுது மட்டும்தான் உடலுக்கான உணவு நம்ம கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அதற்கு அதற்கு முன்னர் வரையில் நம்ம உடலுக்கு எந்த உணவுகளும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நம்ம அவசியம் இல்லாமல் நம்ம கொடுக்கக்கூடிய உணவுகள் உடலுக்கு நம்ம அந்த பசியின் அளவில் எந்த அளவுக்கு உடல் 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 தேவைகளையோ அது எந்த அளவு விளைவு பயன் மிக்க வகையில் அந்த உணவு பயன்படுமோ அந்த வகையில் பசி இல்லாத நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு உடலுக்கு பயன்படாது. உடலுக்கு ஒரு கூடுதல் சுமையாக தான் இருக்கும். இப்போ நான் இந்த இடத்துல ஒரு பொருளை நான் தூக்கிட்டு போக விருப்பப்படுறேன், என்னால் தூக்கிட்டு போக முடியும் அப்படின்னா தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னா என்னால் கொண்டு போக முடியும், நான் போயிடுவேன். என்கிட்ட இப்போ இருப்புலேயே என்கிட்ட போதுமான அளவுக்கு சுமை சுமக்கிற அளவுக்கு என்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக ஒரு சுமையை என்கிட்ட தூக்கி வச்சா அப்படி இருக்கு, நான் நான் அதை கொண்டுட்டு போகிறதுக்கு கையாளுறதுக்கு எவ்வளோ சிரமப்படுவேன். அதே மாதிரி தான் அந்த உடலும் என்ன பண்ணுன்னா, நம்ம பசி இல்லாத நேரத்தில் உண்ணக்கூடிய உணவுகளை நம்ம இயல்பான உடல் வேலைகளை இயக்கம், பராமரிப்பு, செரிமானம் மாதிரி உடல் வேலைகளை செய்யும் பொழுது இந்த கூடுதலான சுமையை சே நம்ம சேர்த்து வைக்கும்போது என்ன ஆகும்னா, உடல் அதை அந்த உணவை செரித்து தன்மையப்படுத்தி கழிவாகவும் உடலாகவும் உடலுக்கு தேவையான ஆற்றலாகவும் மாற்றிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படும். அந்த சிரமப்படும் பொழுது என்ன ஆகும்னா, உடல் கூடுதலான அளவில் உடல் உடலிருந்து ஆற்றல் அதுக்கு அதிகமான அளவு தேவைப்படும். உடல் ஆற்றல் இயல்பான அளவை விட கூடுதலாக செலவழிக்கப்படும். அப்போ உடலோட திறன் தான் அதில் நம்ம சேமித்து வச்சுக்கக்கூடிய ஆற்றல் திறனாக வெளிப்பட்டு அது தேவையில்லாத வகையில் செலவானதாக தான் இருக்கும். அந்த உணவு மூலியமாக கிடைக்கக்கூடிய ஆற்றலும் அந்த அந்த உணவை செரித்து அதை கழிவை வெளியேற்றக்கூடிய ஆற்றலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ஆகிடும். உடலுக்கு கூடுதலான ஒரு சுமை கொடுத்தது, அதுக்கு உடல் தேவையில்லாமல் அசதிகளை உடலுக்கு கொடுத்த மாதிரி தான் இருக்கும். நம்ம இரவு நேரத்தில் சாப்பிடக்கூடிய பின் இரவுல தின்னு உண்ணக்கூடிய உணவுகள் என்ன பண்ணணும்னா, அதிகாலையில் நம்ம எழுந்திரிக்க விடாமல் நம்மளை சிரமப்படுத்தும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கோம்னா, உடலுக்கு நம்ம நம்மளை நம்ம சுமக்க முடிஞ்ச கணத்தை தாண்டிலும் கூடுதலான சுமையை நமக்கு நம்ம தலையில் நம்ம ஏற்றிக்கிட்டோம். அப்போது நமக்கு எந்த மா எந்த வகை தள்ளாட்டம் ஏற்படுமோ அதே மாதிரி தான் அதிகமான அளவு உணவு சாப்பிடும்போது நம்ம உடலுக்கு ஏற்படும்.
பசி ஏற்படும் போது மட்டும் அளவான வகையில் நம்ம உணவை எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நான் என்னால் ஒரு நாலு செங்கல் தூக்கிட்டு போக முடியும் அப்படின்னா நான் மூணு செங்கலை தூக்கிட்டு போனால் ரொம்ப எளிமையாக அதை கொண்டு போய் அதை கொண்டு போய் சேர்க்க முடியும். என்னால் அதை எளிமையாக கையாள முடியும். இன்னும் பாதுகாப்பாக நான் கையாண்டுருவேன். நாலு செங்கல் தூக்க இடத்துல எப்போவாவது ஒரு நேரம் நான் ஒரு அஞ்சு செங்கலாக சேர்த்து தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னாலும் கொஞ்சம் சிரமப்பட்டு கொஞ்சம் நிதானமாக நான் அதை கொண்டு போய் சேர்த்துருவேன். ஆனால் எப்போவுமே நான் நாலு செங்கல் என்னால் தூக்க முடியும். ஆனால் நான் அதை அந்த அளவு மீறி எப்போவுமே அஞ்சு செங்கலும் ஆறு செங்கலாக நான் தூக்கிட்டு போகிறேன் அப்படிங்கும்போது ஒவ்வொரு முறையும் உடல் ரொம்ப கவனத்தோடு செயல்படக்கூடிய நேரத்தில் அது ரொம்ப சிரமப்படும் உடல். அது அதை கையாளுறதுக்காக அந்த உணவு நம்ம உணவுக்கு அப்படியே அதை உட்புகுத்தி பார்க்கும் பொழுது அதிகமான அளவு உணவுகளை தொடர்ந்து சாப்பிடும் பொழுது உடல் சிரமப்படும். அந்த உணவை வந்து தன்வயப்படுத்துறதுக்கும் அந்த உணவில் இருக்கக்கூடிய ஆற்றலை உறிஞ்சி எடுத்துக்கிறதுக்கும் உடல் ரொம்ப சிரமப்படும். நம்ம அந்த பசியை மட்டும் கையாள தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது போதுமானது. நம்ம உடலை வளமாகவும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய வசீகரமாகவும் அளவா அழகாகவும் ஆற்றல் மிக்கதாகவும் ஒரு திறன்மிக்க உடலாகவும் மாற்றுறதுக்கு நம்ம அந்த பசியை மட்டும் கையாள கற்றுக்கிட்டோம் அப்படின்னா உடல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பசி அப்படிங்கிறதா நம்ம நமக்கு எந்த அளவுக்கு பசி ஏற்படுது, பசி ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடல் வந்து தன்னோட இயல்பான சூழ்நிலையில் சா நம்ம தன்னோட இயல்பான இயக்க நிலையில் தொடர்ந்து இய இயங்கிக்கிட்டு இருக்குது, இயக்கம் சரியான முறையில் இருக்குது, உடல் எந்த எந்த தொந்தரவுகளும் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்துக்க முடியும். பசியில் ஏதாவது தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு நேரம் பசி இல்லாத நேரத்தில் பசியை எதிர்நோக்கி காத்திருக்கணும் மொழியை பசிக்கணுங்கிறதுக்காக இன்னொரு உணவை சாப்பிட்றதுக்கு ஒரு முட்டாள்தனமான ஒன்று. பசிக்காக காத்திருக்கிறது தான் ரொம்ப சிறப்பானது. எப்பப்பெல்லாம் பசிக்குதோ அப்பப்பெல்லாம் சாப்பிடலாம், எப்பப்பெல்லாம் பசிக்கலையோ அப்பப்பெல்லாம் சாப்பிடாம இருக்கணும். எப்போ நம்ம பசி சாப்பிடணுங்கிறது சரின்னு ஏற்றுக்கிறோமோ அதே மாதிரி பசி இல்லைன்னா சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கணும். அந்த மனப்பக்குவம் இருந்துச்சுன்னா அப்படி தான் காரணம் இல்லாமல் நமக்கு ஏற்படக்கூடிய உடல் தொந்தரவுகள், உடல் உபாதைகள்லாம் ஏற்படாமல் நம்ம நம்ம உடலை தற்காத்துக்க முடியும். சம்மந்தமே இல்லாமல் உடல் அங்கங்கே ஏற்படக்கூடிய கொப்பளங்களாக இருக்கட்டும், உடல் வெப்பத்தை கையாள முடியாமல் ஏற்படக்கூடிய திணறல்களாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம கையாளணும் அப்படின்னா பசி நேரத்தில் மட்டும் சரியான அளவு அளவான உணவுகளை ரொம்ப சரியான உணவுகளை எடுத்துக்கணும். எடுத்துக்கூடிய உணவுகளை சிக்கல் இருந்தாலும் சரியாக முழுமையாக இயற்கை வழியில் கிடைச்ச உணவுகள் இல்லாட்டியும் கூட பசி இருந்து சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் அதை எதிர்கொண்டு அதில் கூடிய ஆற்றலை பெறக்கூடிய திறன் உடல் உடல் பெற்றிருக்கும். பசியே இல்லாமல் நம்ம எவ்வளோ சிறப்பான உணவுகள், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சுங்கிற மாதிரி எவ்வளோ சிறப்பான உணவுகளாக இருந்தாலும் பசி இல்லாமல் நம்ம உடலுக்கு செலுத்தும் பொழுது அது சிரமத்தை தான் கொடுக்கும். எப்போவாவது ஒரு நேரம் நான் பசி இல்லாமல் சாப்பிட்றேன் அப்படின்னா அது பெரிய தொந்தரவுகள் கொடுக்காது. உடல் அந்த ஒரு நேரத்தை மட்டும் அதை கையாண்டு நம்மளை தற்காத்துக்கும். ஒவ்வொரு முறையும் நம்ம வர வரன்முறைக்கு மாறி தவறான நேரத்தில் உணவு சாப்பிட்றது, நேரம் கடந்து உணவு சாப்பிட்றது, பசி இல்லாத அளவு பசி அடிப்படையில் பசி இல்லாமல் உணவு சாப்பிட்றதுங்கிறது உடலுக்கு பெரும் ஆபத்தை கொடுக்கும். இல்லை எல்லோரும் இரவு நேரத்தில் சாப்பிட்றாங்க அவங்களும் ஒன்றும் ஆகலை அப்படிங்கும்போது உடல் திறன் வகையில் உடல் சேமிச்சுக்கக்கூடிய ஆற்றல் அளவு வகையில் அதில் முரண் ஏற்படும். அதில் உடல் ரொம்ப சிரமப்படும். அதனால் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், வளமாக இருக்கணும், நலமாக இருக்கணும் அப்படின்னா பசி அறிஞ்சு மட்டும் சாப்பிட்டோம் அப்படின்னா மட்டும் உடல் மிக ஆரோக்கியமாகவும் சிறப்பாகவும் நம்மளோட வாழ்வு உடல் சார்ந்து ஒரு நல்ல மகிழ்ச்சியான மனநிலையோட
வாழ முடியும். நன்றி.